Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோங்குரா கத்திரிக்காய் கடையல். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
கோங்குரா கத்திரிக்காய் கடையல் செய்ய தேவையான பொருட்கள்: புளிச்சக்கீரை 1 கப், கத்திரிக்காய் 4, தக்காளி 1, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2,
பச்சை மிளகாய் 4,
ஜீரகம் 1 டீஸ்பூன், பூண்டு 10 பல், உப்பு தேவையான அளவு, நெய் 1 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு.
கோங்குரா கத்திரிக்காய் கடையல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். இந்த குக்கரில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கத்திரிக்காய் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து புளிச்சக்கீரையை ஆட் பண்ணுறோம். 4 கத்திரிக்காய்ங்கிறதுனால நம்ம வந்து 2 புடி கீரை ஆட் பண்ணால் சரியாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து நம்ம கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வயலட் கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இதில் வந்து நீங்கள் வரி கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், நீங்கள் வந்து என்ன கத்திரிக்காய்னாலும் இதில் ஆட் பண்ணலாம். ஒரு தக்காளி அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இது கூட காரத்துக்காக நம்ம வச்சுருக்க ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணுறோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு 3 விசில் வரட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 3 விசில் வரட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கீரையும் நமக்கு வந்து கத்திரிக்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம கடையிலுங்கிறதுனால நல்லா மசிச்சு விட்டுடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளிச்சக்கீரை சேர்த்து வந்து பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரெசிபி வந்து இந்த கோங்குரா சேர்த்து பண்ணுறது தான். கோங்குரா புளிச்சக்கீரை சேர்த்து பண்ணுறது தான். சப்போஸ் உங்ககிட்ட வந்து புளிச்சக்கீரை இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மாங்காய் போட்டு கூட இதே மாதிரி நீங்கள் வந்து கடையல் பண்ணலாம். ஒருவேளை மாங்காவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு புளி போட்டு இதே மாதிரி கத்திரிக்காய் போட்டு வேக வச்சு பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கூட ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரை சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து தக்காளி கம்மியாக போட்டிருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புளிப்புக்கேற்ற நம்ம கோங்குராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாருமே தெரியும், அந்த புளிச்சக்கீரையில் நல்லா நமக்கு வந்து அந்த புளிப்பு இருக்கும். அந்த புளிப்புக்கேற்ற நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ அதுக்கேற்ற அந்த உப்பு, புளி, காரம் எல்லாமே சேர்ந்து இந்த ரெசிபி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த கத்திரிக்காயோட ஃப்ளேவர், டேஸ்ட் எல்லாமே வந்து இறங்கி அவ்வளோ நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஃபுட்டாக இருக்கும் இது. நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகிற சட்டுன்னு நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி குக்கரில் வச்சுட்டிங்கன்னா நமக்கு உடனே ரெடி ஆகிடும் இந்த கடையல். இப்போ எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறோம். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூண்டு வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கோம். இந்த ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் நமக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி பூண்டை வந்து நம்ம நறுக்கி சேர்க்காம நசுக்கி சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து நமக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஜீரகம், அது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு, ஒரு 2 காஞ்ச மிளகா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இது மாதிரி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சதும் இப்போ இந்த தாளிப்பை நம்ம அடுப்பில் வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பையும் சேர்த்து நமக்கு ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த கோங்குரா கத்திரிக்காய் கடையல் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு ஃபியூஷன் ஃபுட்னே சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஈஸியாக வந்து ஒரு ரெசிபி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் கீரை தான் ஆட் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து மற்ற கீரை மாதிரியே எப்படி வந்து நமக்கு முருங்கைக்கீரையில் எவ்வளோ அயன் இருக்குமோ அதே மாதிரி புளிச்சக்கீரையிலும் அந்த அளவுக்கு அயன் இருக்குது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் நமக்கு வந்து இப்போ மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவர் வந்து கம்மியாயிடும். ஸோ அதனால் வந்து இம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த புளிச்சக்கீரை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.